கார்த்திகை மாதம் பிறந்ததுலேருந்தே அபசகுனங்கள் நிறையவே நான் பார்த்துட்டு வரேன். சரி, எல்லாம் நம்மளுடைய அஜாக்கிரதைனால அப்படி நடக்குதுன்னு நினச்சேன். ஆனால் ஒவ்வொன்றுமே நடக்க சொல்ல மனசு கஷ்டமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலபைரவர் கிட்ட வச்சு எடுத்துன்னு வர லெமன் வந்து கருகி போச்சு, ரெண்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொட்டுது, விளக்கேற்ற சொல்ல எண்ணெய் கொட்டுது. அதுக்கப்புறம் பால் கையில் விட்டு சிந்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது, மாங்கல்யம் வந்து நைட்டி கட்ட சொல்ல திடீர்னு தவறி வந்து கழண்டு விழுந்துச்சு. இது எல்லாமே மனசு கஷ்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து கண்ணாடி கப்பு ஒன்று கை தவறி உடஞ்சி போச்சு தூளாக. செவ்வாய்க்கிழமை அது உடஞ்சாவே மனசு கஷ்டம். அப்புறம் எண்ணெய் விளக்கேற்ற சொல்ல எண்ணெயும் தவறி கீழே ஊற்றுது, பத்திரமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுனாலும் அதனால் மனசு சரியில்லைனால பெரியவங்கிட்ட கேட்டனால சிவன் கோயிலே இல்லை அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கோ ஒரு தீபம் போட்டுவான்னு சொன்னாங்க. சரி, இங்கே சிவன் கோயில் வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாவில் சிவன் கோவில் தான் இருக்குது. அவர் வந்து கழனிக்காட்டில் தான் இருக்கார். சரி, அவருக்கு போய் நெய் தீபம் ஒன்று ஒன்று போட்டு மனசு உருகிய மனக்கவலையெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா உட்காந்துட்டு வந்தேன். எப்போயுமே எனக்கு கோவிலுக்கு போனாவே கண்ணீர் வந்துடும். சாமி முகத்தை பார்த்து நிற்க சொல்லவே கண்ணீர் வந்துடும் அவ்வளோ. ஏன்னா என்னை எவ்வளோ வச்சு செய்யணுமோ அவ்வளோ வச்சு செஞ்சுட்டாங்க கடவுள். இன்னமும் என்ன தான் டைம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. வீட்டில் எதுவுமே பண்ணக்கூடாது, விளக்கு மட்டும் ஏற்றணும்னு நினச்சேன். ஆனால் மனசு கேட்கல. அதனால் ஏலக்காய் பால் வச்சுட்டு சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு பூஜையை முடித்தேன். நான் எங்கள் அக்கம் பக்கம் வீட்டில் யார்கிட்டேயும் பேச மாட்டேன். ஸோ உங்களெல்லாம் ஃப்ரெண்டாக நினச்சி தான் என் மன கஷ்டத்தை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.